புத்தம் புது பொலிவுடன் maalainews.
Kovai மாவட்டம் ஆனைமலை கிழக்கு ஒன்றியம் சங்கம்பாளையம் கிராமத்தில் தனியார் மண்டபத்தில் தமிழக முதல்வரின் உத்தரவின் பேரில் வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகளின் முன்னிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் பல்வேறு துறை சார்ந்த மனுக்களை பொதுமக்களிடம் அரசு அதிகாரிகள் பெற்றனர். முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி செந்தில் வடிவு, நிலையெடுப்பு மாநில நெடுஞ்சாலை துணை ஆட்சியர் திருமதி சிவக்குமாரி சிவாவடி, பாளை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் ஆ குழந்தைசாமி, கிராம ஊராட்சி சே இ ராதாகிருஷ்ணன் ஆணையாளர் பங்கேற்றனர். இம்முகாமில் தமிழ் புலிகள் கட்சியின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் பே பா க டேக். இம்முகாமில் தமிழ் புலிகள் கட்சியின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் பே பா க வானுகன் வருவாய்த்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கை சுட்டிக்காட்டி மனு அளித்தனர். பொதுமக்கள் வீட்டுமனை பட்டா வேண்டி விண்ணப்பிக்கும் மக்களுக்கு பொய்யான வாக்குறுதி அளித்து மக்களை அலைக்கழிக்க விடுகிறார்கள். பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் மீது எந்தவித விசாரணையும் செய்வதில்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து ஆனைமலை வட்டாட்சியர் அவர்களுக்கும் ஆனைமலை தாலுகாவில் நடைபெற்ற ஜமாபந்தி முகாமிலும் பல்வேறு தேதிகளில் பல ஆண்டு காலமாக அளித்த மனுக்கள் டேக் பல ஆண்டு காலமாக அளித்த மனுக்கள் மீது இதுவரையில் நடவடிக்கை எடுக்காமல் பொதுமக்களை அலையவிட்டு வேடிக்கை பார்க்கும் அரசு அதிகாரிகளின் மீது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பொதுமக்களின் மனுவை ஆய்வு செய்யாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்து மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொடுக்குமாறு மனு அளித்தனர்.
தொடர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதா இருபதாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து மனுக்கள் கொடுத்து கொண்டே இருக்கார்கள். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மனு கொடுக்கப்பட்ட மனுக்கள் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மெத்தன போக்குடன் செயல்படு வரு செயல்பட்டு வருகிறார்கள். இதை கண்டிக்கின்ற வகையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிலிருந்து நாங்கள் கூட்டாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கண்டிஷன் நிலங்களை ஆய்வு செய்து அந்த நிலங்களில் பட்டா வழங்க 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 வலியுறுத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தொடர்ந்து கோரிக்கை மனுக்கள் கொடுத்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். ஆனாலும் கூட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சாதி ஆதிக்கவாதிகளுடைய துணை கொண்டு எந்த விதமான கொடுக்கும் புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கோடு தான் தொடர்ந்து இருந்து வருகிறார்கள். இதை கண்டிக்கின்ற வகையில் இன்றைக்கு முகாம் அதிகாரியிடம் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். அந்த கோரிக்கை மனு மனுக்கள் என்பது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இந்த பகுதியில் வீட்டுமனை பட்டா இல்லாமல் தொடர்ந்து அதிகாரிகளால் வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள். அதனால் கூட்டாக மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனுக்கள் மீது உரிய காலத்திற்குள் நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட அதிக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து உண்மையான பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும். தவறும் பட்சத்தில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி கடுமையான போராட்டம் கையிலெடுப்பு என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.